வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கோதுமை பரோட்டாவும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான சால்னாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சால்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதே மாதிரி இதே மெத்தடில் கோதுமை பரோட்டா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் மூணு டம்ளருக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ எடுப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து நூறு எம்எல் டம்ளரில் மூணு கப்பு சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு கப் அளவு, ஒரு கப்பில் வந்து பாதி கோதுமை மாவும் க அரை பங்கு வந்து மைதா மாவும் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் ஃபுல்லாக கோதுமையில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். மைதா சேர்த்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் அந்த எலாஸ்டிக் வந்து நல்லா வரும் நம்ம பரோட்டா மாதிரி பண்ணுறதுக்கு. அதுக்காக நான் வந்து ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து கலந்துட்டு இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. இது வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக. சில பேர் முட்டை சேர்ப்பாங்க. நீங்கள் சேர்க்க விருப்பம் இருந்துச்சுனாலும் முட்டை சேர்த்துக்கோங்க, நல்லா வரும். இதையும் நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் வெது வெதுன்னு தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூடாக ஊற்றுனீங்கன்னா மாவு வெந்தாப்பில் போயிடும். அதனால் கை பொறுக்கிற அளவு லேசான சூடு இருந்தால் போதும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ இது மேலாப்பில் எண்ணெய் தடவிட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் டைம் இருந்தால் நீங்கள் ஒரு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா அவ்வளோதான். அதை மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம சால்னா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சால்னாக்கு எண்ணெய் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் கடலை எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அன்னாச்சி பூ, ஜாதி பத்திரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை இலை, புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சே எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா வரும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகா காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், விருப்பப்பட்டால் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கியாச்சு. மீடியம் சைஸாக மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக தக்காளி வந்து நீங்கள் பொடியாக நறுக்கிட்டு சேர்க்குறதாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா கிரேவியாக ப்ளைனாக ஸ்மூத்தாக இருக்கணுங்கிறதுக்காக மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். பரோட்டாவில் ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே உங்களுக்கு அப்படியே திரி திரியாக இருக்கும். இந்த மாதிரி அடித்து ஊற்றிட்டோம்னா நல்லா ப்ளைனாக ஸ்மூத்தாக இருக்கும். அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இதோட பத்து முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு. இது எல்லாமே சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு கசகசா நல்லா ஊறிடும், அரைக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ இது வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சூடாக சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இதுவும் அந்த சுடு தண்ணி ஊற்றி தான் நான் ஊற்றிருக்கேன். அப்போதான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா வரும். இப்போ கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், கம்மியாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். விசில் போட்டுட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு நார்மலாக நம்ம சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த சைஸுக்கு உருட்டியிருக்கேன். இதை வந்து சப்பாத்தியாக தேய்ச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு சப்பாத்தி வந்து நான் தேய்ச்சி வச்சுருக்கேன். நார்மலாக எப்பயும் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அது வந்து நான் எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால அது ரொம்ப டீட்டெயிலாக நான் காமிக்கலை. இப்போ வந்து ஒரு சப்பாத்தி எடுத்து இந்த கல்லில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கு மேலாப்பில் லைட்டாக ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு இதுக்கு மேலே லைட்டாக கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு சப்பாத்தியை இது மேலே வச்சுக்கலாம். எல்லா சப்பாத்தியும் கரெக்டாக தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாவும் எண்ணெயும் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம திருப்பி வந்து நம்ம சுருட்டிட்டு தேய்க்க போகிறோம். அப்போ அந்த லேயர் வந்து கரெக்டாக வரும். இப்போ அஞ்சாறு சப்பாத்தியுமே எண்ணெய் தடவி மாவு மேலாப்பில் தூவி நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று வச்சாச்சு. இப்போ இது வந்து நல்லா சுருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாலாம் சுருட்டணும்னு அவசியம் இல்லை. ஸோ எந்த அளவுக்கு சுருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சுருட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறோம். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு இதுக்கு மேலே வந்து எண்ணெய் தடவி நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. நான் எனக்கு வந்து இப்போ டைம் இல்லை, மணி இப்போவே பார்த்திங்கன்னா ஒம்பது ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து அப்படியே தேய்க்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஊற வச்சுக்கோங்க. இப்போ சால்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக நல்லா வாசனையாக வந்திருக்கு, அருமையாக இருக்குது பாருங்க. இல்லை நீங்கள் காய்கறி போடலாம், சிக்கன் போடலாம், முட்டை போட்டிங்கன்னா முட்டை சால்னா, எது விருப்பமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்ம சப்பாத்தி, அதாவது கோதுமை பரோட்டா வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசைக்கல், இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பரோட்டாவை போட்டுக்கலாம். போட்ட உடனே எண்ணெய் ஊற்றிடோன்னா கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாதி வெந்ததுக்கப்புறமா மேலே எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. எண்ணெயை வந்து ஊற்ற வேணாம், அந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இந்த மாதிரி கரண்டியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக அப்படி சுற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா எல்லா சைடும் ஒன்று சொன்னாப்பில் அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரும்.
நல்லா அந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ நமக்கு அருமையான கோதுமை பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் மாவு தடவாமல் தேய்ச்சிருக்கேன். மாவு தடவுனிங்கன்னா உங்களுக்கு அந்த லேயர் அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. மாவு தடவாமல் இது வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து நான் அது ஊற வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி ஊற வச்சுட்டு அப்படியே அந்த எண்ணெயோட மாவு தேய்க்காமல் தேய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை வச்சு இந்த மாதிரி தட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லேயர் வந்து நல்லா சூப்பராக வந்துடும். பாருங்கள், தனித்தனியாக வந்துருச்சு ஒவ்வொரு லேயரும். இப்போ இது மேலே நம்ம வச்சுருக்க சால்னா ஊற்றிக்கலாம். நல்லா ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.